அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டாக தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட் அமைந்துள்ளது. வடக்க பார்த்த மனையாக இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டோட இப்போ நம்ம பார்க்குற இந்த லேஅவுட் வருது. இந்த லேஅவுட்டில் ஒரு ரெண்டு பிளாட் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற பிளாட் வந்துட்டு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் நாற்பத்தஞ்சு, நீளம் ஐம்பதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு எழுநூறுவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai மாவட்டம் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் அக்களூர் அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நகர் பிரிவில் வருது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த நகர் அமைச்சிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு பிளாட்டாக இருக்குது. V G K Madrasa school, Srinivasapuram bus stop எல்லாமே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான் கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நன்றி.